நாளை உங்களால் பார்க்க முடிகிறது நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள் இந்த பூமியில் வாழ்வதற்காக இறைவன் உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை வழங்கி இருக்கிறார் உங்களிடம் எது இருந்தாலும் இறைவன் தந்த உடலும் உயிரும் உங்களிடம் இருக்கிறது அதில் நம்பிக்கை நிறைந்திருந்தால் இன்றைய நாள் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றி தரும் நாள் தான் உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் என்றால் நீ உன் வாழ்வில் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம் உன்னை நோக்கி வரும் வாய்ப்புகளை விதையாக்கு அந்த விதையை உன் திறமையால் மரமாக்கு விமர்சித்தவர்களே உன்னை அண்ணாந்து பார்க்கட்டும் வருடங்கள் மாறுவதால் இங்கு வாழ்க்கையில் ஒன்றும் மாறிவிடாது உங்களின் விடாமுயற்சி மட்டுமே உங்கள் வாழ்வை வளமாக மாற்றும் நீ தகுதி இல்லாதவன் என்று சொல்வதற்கு இங்கு எவருக்கும் எந்த தகுதியும் இல்லை என்பதை புரிந்துகொள் ஆனால் நீ அடையவிருக்கும் வெற்றிக்கான தகுதியை நீதான் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதே வெற்றியின் ரகசியமே நீங்கள் செய்கின்ற வேலையை உங்கள் முழு விருப்பத்துடன் செய்வதுதான் மனதில் உங்கள் சிந்தனையில் நீங்கள் செய்கின்ற சிறிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எண்ணம் போல்தான் உங்கள் வாழ்க்கை வாழ்வில் சறுக்கல்கள் வரும்போது உடைந்து விடாதே தோல்விகளை சந்திக்காமல் இங்கு உயர்ந்தவர்கள் எவரும் இல்லை ஓடும் பாதை முடிந்து விட்டதே என்று எந்த விமானமும் நின்று விடுவதில்லை பாதை முடிகின்ற இடத்திலிருந்துதான் அது மேலே பறக்க ஆரம்பிக்கின்றது அது போலத்தான் நம் வாழ்வும் எல்லாம் முடிந்து விட்டதே என்று நினைக்காதே முடிகின்ற இடத்தில் புதிய துவக்கும் உனக்காக காத்திருக்கும் உன் சிறகுகளை விரித்து நீதான் பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும் நீந்து தெரியும் என்பதற்காக எல்லா மீன்களும் கடலில் மட்டுமே வாழ்வதில்லை சில சிறிய குளங்களே போதுமானதாக இருக்கிறது இப்படித்தான் இங்கு பலரது வாழ்க்கையும் அவரவர் விருப்பங்களுக்கு ஏற்ப அவரவர் தேடல்களுக்கு ஏற்ப வாழ்க்கை அமைகிறது முதலில் உங்கள் முயற்சிகளை பார்த்து சிரிப்பவர்கள் உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை வேலை என்று சொல்வார்கள் பிறகு உங்களை கண்டு பொறாமை கொள்வார்கள் ஒரு நாள் உங்களை போல வர வேண்டும் என்று இன்னொருவரிடம் சொல்வார்கள் உன்னை யாரும் நம்ப வேண்டிய அவசியம் போதும் வெற்றி நிச்சயம் நீங்கள் எதையும் எதிர்கொள்ள தயாராகும் போதுதான் நீங்கள் எதையும் வெள்ளும் தகுதியை பெறுகிறீர்கள் உனக்கு கிடைத்தது வெற்றி என்றால் தோற்றவனுக்கு ஆறுதல் சொல் உனக்கு கிடைத்தது தோல்வி என்றால் வென்றவனிடம் அறிவுரை கேள் தவறே இல்லை ஒருபோதும் உங்கள் சூழ்நிலைகள் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள் நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றியமைக்க கற்றுக் கொள்ளுங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய தோல்விகளை கூட சிறிய நம்பிக்கை இருந்தால் எளிதாக கடந்து விடலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உலகிற்கு ஏற்றவாறு உன் செயல்களை மாற்றலாமே தவிர ஒருபோதும் உன் இலக்குகளை மாற்றிக்கொண்டே இருக்காதே அதுவே உன் தோல்விக்கான ஆரம்பமாக இருக்கும் எடுக்கும் முடிவுகளில் தெளிவாக இரு தோல்விகள் தருகின்ற பரிசு அனுபவங்கள் தானே தவிர அவமானங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள் பிறர் உங்களை திருத்தி பார்க்கும் வரை காத்திருக்காதீர்கள் நம்மை நாமே செதுக்கிக் கொள்வது கூட சிறந்த பக்குவத்தின் அடையாளம்தான் கஷ்டம் நம் கண்ணை மறைப்பது போல அதிலிருந்து வெளியே வரவும் நிச்சயம் ஒரு வாய்ப்பை தரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்கள் உங்கள் கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள் உங்கள் எண்ணங்கள் செயல்களாக மாறும் அதுதான் உங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் மனதில் உங்களைப் பற்றி எந்த அளவிற்கு சிறந்த எண்ணங்களையும் உயர்வையும் பாராட்டுதலையும் கொண்டிருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு சிறப்பாகவும் உயர்வாகவும் பாராட்டுதலும் பெற்று மேன்மை பெறுவீர்கள் மற்றவர்களை பற்றி நீங்கள் கொண்டிருக்கும் சிறப்பான எண்ணங்கள் தான் அவர்களுடனான உறவு முறைகள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைகிறது உங்களை சுற்றி நிகழும் அனைத்துமே உங்கள் எண்ணங்களின் வெளிப்பாடுதான் என்பதை உணருங்கள் உங்களை பற்றி எப்போதுமே உயர்வான எண்ணங்களையே கொண்டிருங்கள் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் முன்னேறம் திறன் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் சவால்கள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும் சவால்களை எதிர்கொண்டு முன்னேறி வென்று காட்டுங்கள் மாபெரும் செயலை செய்வதற்கும் அற்புதமான வெற்றிகளை பெறுவதற்கும் பல பிரம்மாண்டங்களை சாதிப்பதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்றை நமது ஆழ்மனம் நமக்கு கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது நாம் தான் அதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணருங்கள் யாரோ சொன்னார்கள் யாரோ கேட்டார்கள் என்பதற்கெல்லாம் மனதை தளரவிடாதீர்கள் உங்களுக்கான வாழ்க்கை எதுவோ அதை நோக்கியே பயணித்துக் கொண்டிருங்கள் ஒரு நாள் வெற்றி உங்களுக்கு வசமாகும் வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லைதான் ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும் அதுவரை கிடைத்ததை கொண்டு சிறப்பாய் வாழ்வதே வெற்றிகரமான வாழ்க்கை கஷ்டமான காலங்களில் ஒரு சிலர் உடைந்து போகின்றனர் ஆனால் ஒரு சிலர் தான் அந்த சூழ்நிலைகளையும் தகர்த்தெறி படை சாதனையாளர்கள் எப்போதுமே கடினமான சூழ்நிலையில் தான் உருவாக்கப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் நல்ல வசதியான சூழ்நிலையில் இருந்து கொண்டு சாதனைகள் செய்பவர்கள் மிகவும் அரிதானவர்கள்தான் இன்று முதல் நீங்களும் மற்றவர்களை பின்பற்றுபவர்களாக இல்லாமல் படைப்பாளிகளாக மாறுங்கள் நீங்களும் தான் அனுபவம் சிலருக்கு மகிழ்ச்சியை தருகிறது சிலருக்கு வழியை தருகிறது மகிழ்ச்சியான அனுபவத்தை மனதில் வை வழியில் நிறைந்த அனுபவத்தை நீ உன் வாழ்வில் முன்னேறும் ஏணிப்படிகளாகவை வை காலம் கனிந்து வரும் என்று காத்திருக்காதே யாராவது உதவி செய்து நம்மை வாழ்க்கையில் உயர்த்தி விடுவார்கள் என்று எதிர்பார்க்காதே நீ எதை செய்தாலும் அதில் உனது உழைப்பு மட்டும் இல்லை என்றால் சிறு துரும்பு கூட உனக்கு உதவி செய்ய முன்வராது நினைத்துடு அனுதினமும் உழைக்க துணிந்திடு இங்கு வாழ தெரியாதவர்கள் என்று யாரும் இல்லை இதுதான் வாய்ப்பு என்று தெரியாமல் நழுவு விடுபவர்கள் தான் அதிகம் வாய்ப்புகளை நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்துங்கள் ஒன்று வெற்றி கொள்கிறார்கள் பணம் இல்லாதவன் ஏழை இல்லை எவனிடம் எதிர்காலம் பற்றிய கனவுகளும் குறிக்கோளும் இல்லையோ அவனே பரம ஏழை இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதே என்னால் முடியாது என்று ஒரு நாளும் நினைக்காதே நீ வரம்பில்லாத வலிமையை பெற்றவன் என்பதை உணர்ந்து செயல்படு வெற்றி நிச்சயம் இல்லை என்று வாடவும் கூடாது இருக்கிறது என்று ஆடவும் கூடாது அத்தனையும் மாற ஒரு நொடி போதுமானது என்பதை நினைவில் வையுங்கள் உனக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கட்டும் தேடல்தான் உன்னை ஒரே இடத்தில் தேங்கி நிற்க விடாமல் முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்திக்கொண்டே இருக்கும்